மாப்பிள மாப்பிள, இங்க இருக்கீங்களா?
இங்க இருக்கேன், இங்க இருக்கேன்.
இத பாருங்களேன், இந்த அரிசியை சாப்பிட்டு பாருங்க.
காளிய கட்ட சொல்லிருப்பாள.
ஐயோ, யாரையுமே நம்ப முடியல மாப்பிள, சாப்பிட்டு பாருங்களேன். இந்த மாதிரி அரிசியை போட்டா எவன் சாப்பிடுவான்? மனுஷன் சாப்பிடுவானா இத?
புது அரிசி ஜவ்வு ஜவ்வுன்னு இருக்குதே.
இந்த மாதிரி அரிசியை போட்டு என்ன கொல்ல பாக்குறாங்க மாப்பிள.
கவலைப்படாதீங்க, நான் இல்ல,
நீங்க நாளைக்கு போய் ஒரு மூட்டை அரிசி வாங்கிட்டு வந்து போடுங்க.
நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
நல்ல பச்சை அரிசியா பார்த்து வாங்கிட்டு வாங்க.
செட்டியார் கடையில சொன்னா கொடுக்குறான், கவலையே படாதீங்க.
நம்ம வீட்டுக்கு
கையில அரிசியோட நின்னு உங்களுக்கு வாய்க்கரிசி போட நினைச்சிட்டாங்க.
ஐயோ ஐயோ, மேல இருந்து தூக்கி போட்டாங்களே.
ஒண்ணா இல்லையா?
ஐயோ, ஏண்டி பாவி, நான் உனக்கு என்னடி துரோகம் பண்ணேன்?
ஒண்ணா இல்லையான்னு கேக்குறாங்க.
ஏண்டி எல்லாரும் சேர்ந்து என்ன கொல்ல பாக்குறீங்க மாப்பிள?
சதி, திட்டமிட்ட சதி. மாமியாரோட ஆட்சியை கவுக்க மருமகளோட திட்டமிட்ட சதி.
ஏண்டி நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களா? ஐயோ மாப்பிள, இத பாத்தீங்களா, இவ்வளவு பெரிய தொட்டி மேல இருந்து தலைமையில டமால்னு போட்டா.
அட்வொகேட் சொல்றேன்.
நான் அரண்டு போய் சொல்றேன் சார். இன்னைக்கு மீன் தொட்டி என் தலையில தள்ளவ நாளைக்கு என்ன மாடியில இருந்து தள்ள மாட்டான்னு என்ன நிச்சயம்? இத பாருங்க, இந்த வெத்து காயத்துல பூரா கையெழுத்து போட்டிருக்கேன். என் சொத்தை பூரா மாப்பிள்ளை பேருக்கு மாத்திடுங்க.
அது வந்து
நான் சொல்றேன், இது வெட்டுக்காயத்துல பெட்ரோல் ஊத்துற மாதிரி. நான் யாரு? உங்க மாப்பிள்ள. சத்யன் கோபி யாரு? உங்க புள்ளைங்க. அவங்க வயிறு எரிஞ்சா நான் நல்லா இருக்க முடியாது. என்ன சார்?
அம்மா, அவர் உங்க மாப்பிள்ளையே கிடையாது, பெரிய மகான். அவரே வேண்டாம்னு சொல்லும் போது உயில கொஞ்சம் யோசனை பண்ணி எழுதுனா
சார், என் உயிருக்கு நீங்க உத்தரவாதம் கொடுக்க முடியுமா சார்? மருமகளால நான் சாக மாட்டேன்னு உங்களால சர்டிபிகேட் கொடுக்க முடியுமா சார்?
சரி, உயில எழுதுறேன்.
எழுதுங்க சார். நல்ல கையெழுத்தெல்லாம் போட்டிருக்கேன், நல்லா பார்த்து எழுதுங்க. என் உயிர் காத்த மாப்பிள்ளைக்கு, ஐயோ என் புள்ளைக்கு எல்லா சொத்தையும் என் மாப்பிள்ளை பேர்லயே எழுதுங்க சார்.
அம்மா, அம்மா, அம்மா,
மாப்பிள்ளை லெப்ட் ரைட் போட்டுக்கிட்டு உயிரை வாங்கிட்டு நடந்து வாங்க.
அப்பா, சீக்கிரம் எழுதுங்க சார்.
ஐ, என்ன மாப்பிள்ள திடீர்னு ராஜநடையில வர்றீங்க?
கையில என்ன பாத்தியா?
கையில என்ன விரலு?
இது என்ன?
பேப்பரு.
உயில் பத்திரம். அத்தை சொத்து என் கையில, அதிகாரம் என் பையில. அத்தைக்கு எதிரா கொரில்லா போர் நடத்துற அத்தனை பேரையும் நான் அடக்கி காட்டுறேன். ஆமா, நீ கூட ஏதோ அண்டர் கிரவுண்ட் வேலை செய்யறியா?
செஞ்ச ஓய், தாலி கட்டின என் புருஷன் 4 பேரை காலி பண்ணிட்டு வேலூர் ஜெயில ரெஸ்ட் வாங்குறாரு.
தூக்கிடுவேன்.
அவர் வர்ற வரைக்கும் வெளியில இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அவரோட போய் நானும் ரெஸ்ட் வாங்கணும்னு நீ நினைச்சீன்னா உன் உதாரணம் என்கிட்ட காட்டு.
களி
சர்தாயா, உன் நெஞ்சு அங்க நிமித்து, இங்க வேணாம்.
உங்ககிட்ட நான் அப்புறம் பேச.
ஏன் இப்ப பேச முடியலையாக்கும்?
சத்தியம், எங்க மீட்டிங் பேச போறியா?
ஆமா மாப்பிள்ள.
ஒண்ணும் பேச வேண்டாம். பட்ட கடனுக்கு இங்கேயே இருந்து நான் சொல்ற வேலையெல்லாம் செய். இனிமே இந்த வீட்டுக்கு நான் தான் தலைவன். பத்தியா? உயில்
உயில் தான் உங்க கையிலே தவிர எங்க உயிர் உங்க கையில இல்ல மாப்பிள்ள.
அடப்பாவி, நீயுமா பேசுற?
நேரம் வந்துட்டா நானும் பேசித்தானே ஆகணும்.
உன்னோட வேலை என்ன தெரியுமா? இந்த பாலிஷ் போட்டு வை, பள பளன்னு தொடச்சு வை. என் முகம் அதுல தெரியணும்.
நீ முதல்ல அழியணும். வாங்க, இந்த ஈரப்பட்டவன் செருப்பு எடுக்கிறதுக்கு ஒரு வினாடி கூட நம்ம இந்த வீட்டுல இருக்க கூடாது. வாங்க போலாம்.
நில்லுங்க.
எங்க ஓட பாக்குறீங்க?
மரியாதையை தேடி.
அத்த, உங்களுக்கு தர வேண்டிய கடனுக்கு பட்ட நாமத்தை சாத்திட்டு ஓட பாக்குறாங்க.
இல்ல, நீங்க அவமானப்படுத்தினதுக்கு அடிச்சதுக்கெல்லாம் இதுவரையில் நாங்க கட்டுப்பட்டோம்.
எப்பவாவது என்னைக்காவது உங்க மனசுல கருணை வந்து இந்த மருமகளுக்கு தாயா மாறுவீங்கன்னு அடக்கமா அமைதியா எல்லா கஷ்டங்களையும் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். நீங்க காலுக்கு சூடு போட்டிருக்கலாம், அது கோழி குஞ்சம் மிதிக்கிற கதை. ஆனா இந்த அனாமத்தெல்லாம்
அத்த,
என் புருஷன் எதிர்க்க காசு இருப்பு தூக்கினானே, இது வெறி நாய் வீட்டுக்குள்ள வந்து விளையாடுற கதை.
அத்த, இதுக்காக தான் நான் அப்பவே சொன்னேன் இந்த சொத்தெல்லாம் எனக்கு வேணான்னு. வெறும் நாயினாலும் பரவாயில்ல, என்ன வெறும் நாயின்னு சொல்லிட்டாலே. ரேவதி, தூக்குப்பட்டிய பாப்பலாம்.
மாப்பிள இருங்க, இந்த சொல்லுக்காக அவளை உங்க கால்ல விழ வைக்கல.
எதை விழ வைங்க பாக்கலாம்.
என்னடி சொன்ன?
வாங்க போலாம்.
நில்லுங்கடா.
வீட்டுல ஒட்டியாரம் கொண்டு வந்த செட்டியார் யாரா?
நான் செட்டியார்ல முதலியார்.
முதல்ல செட்டியாரா வந்தது யாருன்னு சொல்லல. பர்ஃபெக்ட்டா இந்த ஸ்பேனராலேயே மண்டைய பொளந்தது.
ஐயோ,
அவன்தான் அவன்தான் அவன்தான். புடிங்க புடிங்க, விடாதீங்க விடாதீங்க.
நான் இல்ல, நான் இல்ல, நான் இல்ல, ஐயோ, நான் தான் செட்டியார், நான் தான் செட்டியார், நான் தான் செட்டியார்.
நான் இல்ல.
அந்த சனி மாப்பிள்ளை சொன்ன பிளான் படி நான் தான் செட்டியார் ஆவேசம் போட்டு வந்தேன். ஐயோ, கையி கையி இருக்கு?
கையில என்ன
வித்தை. ஐயோ ஐயோ, உண்மையை சொன்னா விட்டுறணும், அதான் பெரிய மனுஷங்களுக்கு அழகு.
சரி விட்டாச்சு. இந்த மாப்பிள்ளை திருடின நகையெல்லாம் இப்ப எங்க இருக்கு?
அது வந்து
பர்ஃபெக்ட்டா சொல்லு.
அது வந்து அர்த்தநாரி தான் தெரியும். அர்த்தநாரி அர்த்தநாரி அர்த்தநாரி.
யார் அர்த்தநாரி?
இந்த லைலாவுக்கு லைன் காட்டுற மாமா மாமா மாமா.
எனக்கு தெரியும். இப்ப அவன் எங்க இருக்கான்? மாமா,
ஏமா
நீங்க தானே லைலா வீட்டுக்கு ரூட்டு?
அக்கா யாரு? அழகா இருக்கியே.
தம்பிங்க ரெண்டு பேரோட வந்திருக்கிறேன். அதோ
பாக்கெட் எப்படி?
பிராக்கெட் போடலாம். துபாய் சாமான்லாம் பையோட கொண்டாந்து இருக்கிறாங்க.
ஹாய் அக்கா சொல்லிச்சு யாருன்னு. சாமான் இருக்கா?
இல்லாம நாங்க ஏன் வரோம்? எல்லாம் பர்ஃபெக்ட்டா இருக்கு.
ஐயோ ஐயோ, லைலா கச்சேரி 5 மணிக்கு தான் ஆரம்பம். நீங்க 4 மணிக்கு தான் வந்திருக்க. டிக்கெட்டை நான் புக் பண்ணி வச்சிடுறேன்.
மாமா.
ஏமா ஏரிக்கிற சினிமா கொட்டை பக்கம் வந்து டக்கர் லைலான்னு பேரை சொன்னா போதும், பூனை நாய் கூட வீட்டை காட்டிடும்.
அட்ரஸ்?
அப்ப நான் வரட்டா? வர வர.
மாமா மாமா, அப்பா அட்ரஸ் தெரிஞ்சு போச்சு. சனி காதுக்கு சேதி போறதுக்குள்ள
நாங்க பர்ஃபெக்ட்டா உள்ள பூந்தோம்.
யாரது வீட்டுல?
ஹாய், நம்ம துபாய் கஸ்டமர். நான் சொல்லல?
கஸ்டமரா வர்றவங்க வீட்டுல யாருன்னு கேட்க மாட்டான், எங்க ஆளுன்னு கேட்பான். வா.
நீ தானே லைலா?
இங்க வேற லைலா கிடையாது.
இந்த கிண்டல்லாம் இங்க கூடாது. கேட்ட கேள்விக்கு பர்ஃபெக்டா பதில் சொல்லணும்.
என்ன?
நித்யானந்தங்க கஸ்டமர் தானே?
இங்க வர்றவங்க எல்லாருமே நித்யானந்தம் தான்.
நான் கேக்குறது அகிலாண்ட தம்மாவோட மக புருஷன், மத்த விஷயத்துல உனக்கு புருஷன்.
யாரும் எனக்கு தாலியும் கட்டல, எவனும் எனக்கு புருஷனும் இல்ல.
ஓகே. மாமியாரை ஏமாத்தி அந்த சனி ஆயிரம் ஆயிரமா பணத்தை கொண்டு வந்து உன் காலடியில கொட்டி இருக்கிறான். இரும்பு பெட்டி பணத்தை திருடி அதே சமயத்துல ஒரு அப்பாவி பொண்ணு மேல பழிய போட்டு அத்தனை சொத்தையும் உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கான். இதுக்கு என்ன சொல்ற?
உங்களுக்கு அறிவில்ல.
என்னது?
ஒழுங்கான பணத்தை கொண்டு வந்து போடுறதுக்கு நாங்க என்ன பேங்கா? திருடனுக்கும் கள்ள வியாபாரிக்கும் என்ன தொடர்போ? அதுதான் சார் இங்க வந்து கொடுக்கறவனுக்கும் வாங்குறவனுக்கும் உள்ள கனெக்ஷன்.
நாங்க போலீஸ் டிஐஜி சிஐடி. பர்ஃபெக்டா சொல்றேன், மரியாதையா பேச.
நீங்க போலீஸ் இல்ல. வர்ற போலீஸ் பறிபோன சொத்துக்காக வாதம் பண்ணிட்டு இருக்க மாட்டான், உடனே சோதனை போடுவான். ஒரு நிமிஷம் இருங்க.
வேண்டாம், உள்ள போனாங்களே, காப்பிய கலக்குறாங்களா?
அதான் கலக்கிட்டாங்களே.
சரி சரி, வரா வரா.
இதோ உங்க வீட்டு பணம் நகை எல்லாமே இந்த பாக்ஸ்ல இருக்கு.
லைலாமா, நான் கோபி.
அறிமுகம் வேண்டாம். உங்க சொத்துக்காக நீங்க ஆவேசமா வாதாடினீங்களே, அப்பவே எனக்கு தெரியும்.
நாங்க உங்களை என்னமோ நினைச்சோம்.
எல்லாரும் தான் நினைக்கிறாங்க. ஆனா ஒரு விஷயம், ஒரு குடும்பத்தில இருந்து தான் நாங்களும் வந்தோம். அதனால ஒரு குடும்பத்தை அழிக்க மாட்டோம். இந்தாங்க பாக்ஸ், நீங்க புறப்படலாம்.
நகையெல்லாம் கிடைச்சு போச்சா? கொடுக்க மாட்டாளா நினைச்சேன்.
சேச்சே, அவ தங்கம்.
பர்ஃபெக்ட்னா 100% பர்ஃபெக்ட்.
அப்படியா? சரி வாங்க. நெல்லும் கடாவா? என்னங்கடா?
யாருடா நீங்க?
அவங்க இந்த பேட்டைக்கு ரவுடிங்க. மரியாதையா பொட்டி நீங்க கொடுக்கல
என்னங்கடா செய்வீங்க?
உங்க 3 பேர் பணத்தையும் குழி தோண்டி புதைப்போம்.
டேய் மாமா, உன் வேலைய டேயா டியா?
என்னங்கடா பாக்ஸ் வேணுமா? எடுத்துக்குங்கடா.
அடியா அடியா மூஞ்சில குத்தியா. என்னையா செத்தாடி அடிக்கிற? அப்படி.